அத்திமலைப்பட்டு மலை கிராமத்தில் நூற்றி எட்டு செவ்வாடை பக்தர்கள் பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த அத்திமலைப்பட்டு ஊராட்சியில் அருள்மிகு ஓம் சக்தி மாரியம்மன் அருள்வாக்கு சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இன்று ஆடி ஐந்தாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நூற்றி எட்டு செவ்வாடை பக்தர்கள் விரதம் இருந்து பம்பை, உடுக்கை, மேள தாளத்துடன் பால் குடத்தை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். மேலும் பக்தர்கள் பொங்கலிட்டு படையல் வைத்து அம்மனை வழிபட்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர்.